விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேர்.
ஆனால் இந்த இயற்கையினுடைய சீற்றம் இன்னும் குறைந்த பாடில்லை இல்லையா? தொடர்ச்சியாக மலையகம் உட்பட நாடெங்கிலும் எல்லா இடங்களிலும் கடுமையான மழை, புயல் காற்று. இந்த காற்றின் வேகத்தை பார்த்தீங்களா?
கடுமையான வேகம்.
ஓ, கடுமையான காற்று.
அதாவது எந்த நேரத்துல மரம் முறிந்து விழும்னு சொல்ல முடியாது. நேற்று கூட நான் டக்குண்டு ஒரு முச்சக்கர வண்டி சாரதி அழைத்து, என்ன மரத்துக்குள்ள நிக்கிறீங்க, முன்னால போங்க.
ம் ம்
அவர் பண்ண வாயில கடிச்சு கொண்டே சிரிச்சு கொண்டே முன்னால போனார் டக்குன்னு.
<laughs>
சரி, இயற்கையினுடைய அந்த தாக்கம் மிக அதிகமாக இருக்கிறது, கோரத்தாண்டவமாக இருக்கிறது இயற்கையினுடைய தாக்கம். மேலே 6 மரணங்கள் பதிவாக இருக்கின்றன. பலர் இருப்பிடங்களை இழந்து வேறு இடங்களுக்கு போக வேண்டிய நிலைமைகள்லாம் உள்ளாகி இருக்கிறார்கள்.
ம்
மண் சரிவு அபாயம், பிரதான வீதிகளில் மண் சரிவு, அதே போன்று தண்டவாளத்தில் மரம் முறிந்து விழுகிறது, இன்னும் பல பல இடங்களிலே கிளைகள் முறிந்து விழுகின்றன.
ம் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் கொக்குவில் மேற்கு பகுதியில் உள்ள ஒரு வீடொன்றில் அப்படியே பனை மரம் இருக்குதானே, அதொன்று முறிந்து விழுந்து சேதமடைந்திருக்கிறது. பாருங்களேன்.
இப்படி இயற்கை ரீதியிலான தாக்கங்கள் நடந்துட்டு இருக்கும்போது தன்சல்லையும் ஒரு நேற்று 2 மரணங்கள் பதிவாகிட்டது. என்னென்றா 2 பேர் தன்சல் அந்த அந்த கூடாரத்துக்கு ஒளி வழங்குவதற்காக ஜெனரேட்டர் மூலமாக அதை இயக்க வச்சுட்டு ஜெனரேட்டர் ரூமுக்குள்ள வச்சுட்டு அந்த ரூமுக்குள்ளேயே தூங்கி இருக்கிறாங்க சின்ன படியங்கள்.
ம் பார்த்தீங்களா? ம் ம்
அப்ப ரூமுக்குள்ள தூங்கலாமா ஜெனரேட்டரை இயக்கிட்டு?
ம்
ஆகவே அந்த அந்த நேரத்தில் அவர்களுடைய உயிர் பிரிந்திருக்கிறது. அதுவும் ஒரு சோகமான சம்பவமாக நேற்று பதிவாகியது. சின்ன பிள்ளைகள் என்ன செய்யறாங்க அப்படின்றத பெரியவர்கள் உற்றாவதானிக்க. ஷாருக் கான் எங்க இருக்கிறார் இப்ப?
இப்ப வீடு திரும்பி விட்டார்.
வீட்டை போயிட்டாருன்னு இப்ப வாசப்படியில கால் வைக்கிறார், ஏறிட்டார்.
ஓ ஓ, அவருக்கு வந்து அந்த அதிக வெப்பம் தான் காரணமாம் என்ன?
ஓ, அதாவது he stroke என்று சொல்லப்படுற வெப்பவாதம்.
Heat stroke. ம்
அவர் அந்த கொல்கத்தா போட்டியை பார்க்கறதுக்கும் போயிருந்தார். பகல் பகலா வெயில நின்று வேற சில நேரத்துல
ஆமா ஆமா ஆமா. ஓ, கடும் வெயிலாம் அண்டைக்கு. ஆக இப்ப ஓய்வு தேவை என்று சொல்லப்பட்டிருக்க. சில வேளை இறுதிப் போட்டிக்கு வருவார்,
சில வேளை வருவாரா, என்னதான் ஓய்வு வேணுமென்றாலும் வெளிக்கிட்டு வருவார் பாருங்க.
வெளிக்கிட்டு வருவார் இல்லையா?
அந்த காதலிக்காக காதலன் இங்கே அந்த ஆபரேஷன் தியேட்டர்ல காதலிக்காக காதலன் இல்ல வயரெல்லாம் கலட்டி எறிஞ்சிட்டு ஓடுவார்.
ம் அப்ப யோசிப்பாங்க, ஓ ஓடுவார் அதே மாதிரி.
அந்த மாதிரி வேற.
அப்ப இப்ப அவர் வந்தாருன்னு சொன்னா வீரர்களும் அடே பாருங்க, வைத்தியசாலையில எங்களோட ஓனர் அனுமதிக்கப்பட்டிருந்தார், கொல்கத்தா வீரர்கள் போட்டியை வேற பார்க்க வந்திருக்கார்.
ம் ம் ம்
அப்ப அவருக்கு நாங்க இதை கிஃப்டா கொடுக்கணும் வெண்டு. அப்ப அவங்களுக்கும் ஒரு உற்சாகம் வருமல்ல?
ம் உற்சாகம் பாருங்க, கட்டாயமாக வெல்ல வேண்டும் அப்படின்ற அந்த வேகம் ஒன்று வரும் என்ன.
ம்
ஷாருக் கான் அவர்களுக்கு அந்த பக்கவாதம், வெயில் பக்கவாதம், அதாவது வெப்ப பக்கவாதம் அப்படின்றது ஏற்பட்டிருக்கிறது. He ஸ்ட்ரோக் அதான் காரணமா இருக்கு.
ம்
அதனால ஓய்வு தேவை என்று மருத்துவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் அவருக்கு ஒரு ஐடியா சொல்லலாம்.
ம்
இப்ப வந்து குற்றாலத்துல குளிக்கிறதுக்கு இன்றையில இருந்து அனுமதியாம்.
ஓம் ஓம். அப்ப அதுல ஒருக்கா குளிச்சுட்டு வரட்டும் என்ன போயிட்டு.
ஓ
குற்றாலக்கு பாட்டு ஒன்று இருக்குல்ல.
ஓ அதான் குற்றாலத்துல கடந்த 17ஆம் தேதியிலிருந்து குளிக்கிறதுக்கு தடை விதிக்கப்பட்டது காரணம் அதிகமான நீர், அங்கே உயிரிழப்புகள் பதிவாகலாம் என்ற பயம் காரணமாக.
ம்
ஆனா
இப்ப குற்றாலத்தையும் தாண்டி எங்கட நாட்டிலையும் அப்படித்தான் தண்ணி நீர்மட்டங்கள் எல்லாம் அதிகரித்து காணப்படுகிறது.
ம்
சில வான்கதவுகள் எல்லாம் மூடப்பட்டிருக்கு, திறக்கப்பட்டிருக்கிறது.
ம் மூடப்பட்டிருக்காமா, திறக்கப்பட்டிருக்கு.
இவ்வாறான சந்தர்ப்பங்களில் நீங்கள் கடலுக்கோ அல்லது இந்த இப்படியான ஆறுகளுக்கோ குளிக்க செல்ல வேண்டாம். கடற்றொழிலில் ஈடுபடுபவர்களும் அவதானமாக செல்லும்படி சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? குற்றால கதையை நீங்க சொல்லுங்க.
ம் அதான் குற்றால கதை முடிஞ்சது.
முடிச்சு.
ஓகே, ஏன்னா அங்க ஒரு சிறுவன் உயிரிழந்தான்.
ரைட். உயிரிழந்தார், தடை விதிக்கப்பட்டது, இப்ப மீண்டும் திறக்கப்பட்டிருக்கிறது.
அதுக்கு பிறகுதான் தடை விதிக்கப்பட்டது. குற்றாலம் என்பது எல்லாருக்கும் தெரியும் தானே. இனி அதை பற்றி நாங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
இலங்கையில் இல்லை, இது இந்தியாவில் உள்ளது. இதை தவிர வேற ஒன்றும் தேவையில்லை.
இந்தியாவில்.
ஓகே.
சரி, இப்ப சுவாரஸ்யமா இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இலங்கையிலும் எல்லா இடங்களிலும் இப்பொழுது ஒரு வித காலநிலை மாற்றம், பலத்த காற்று வீசிக்கொண்டிருக்கிறது. இப்ப கூட சற்று முன்னர் செய்தியில 200க்கும் மேற்பட்ட மரங்கள் முறிந்து விழுகிற நிலைமையில இருக்கிறது.
ம்
மரங்கள் கீழே நிற்க வேணாம், மரங்களுக்கு கீழே. இப்ப மெக்சிகோ பக்கம் போயிட்டு வரலாம். அப்படி பேசிக்கொண்டிருக்க போது மெக்சிகோவில் வடக்கு மாகாணத்துல தேர்தல் பிரச்சாரங்கள் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்குது.
ம் ம்
மெக்சிகோ நாட்டில் அங்க தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஒரு அரங்கொண்டு விழுந்திருக்கு. திடீரென்று அதிகமான காற்று, பலத்த காற்றின் காரணமாக விழுந்திருக்கு இல்லையா?
அதிகமான காற்று. திடமாக தான் செய்தார்களாம், ஆனால் அதை தாண்டி அது விழுந்து விட்டதாம்.
எனவே இந்த விபத்தின் போது 9 பேர் பலியாயிருக்காங்க, ஒரு குழந்தை உட்பட. ம்
ஆகவே கவனமாக இருக்க வேண்டும். நீங்களும் இந்த தற்காலிகமான கட்டிட அமைப்புகள் என்ன, அந்த அப்படியான கட்டிட அமைப்புகள், இரும்புகள் பொருத்தப்பட்டிருக்கிற இடங்கள், இவற்றுக்கு பக்கத்தில் நிற்க வேண்டாம், மரங்களுக்கு பக்கத்தில் நிற்க வேண்டாம்.
ம் ம்
இலங்கையில பகல் நேரத்தில் வீசுகிற காற்று, இரவுல வீசும்போது கூட தெரியாது தூங்கிடுவோம்னு சொல்லலாம் தானே.
ம் ஓ, நேற்று நிகழ்ச்சி முடிஞ்சு காலையில 10:15 மாதிரி கீழே போற நேரம் என்ன காற்று பா,
பகல் நேரத்தில் வீசுகிற காற்று என்ன காற்று இது? புயல் காற்றா? அப்படியா அப்படியா
உலக வர்த்தக மையம் விழுந்துற மாதிரி இருந்துச்சு, அந்த அளவுக்கு காற்று.
அந்த மாதிரி இருந்ததா? என்ன இப்படி பயமுறுத்துறீங்க?
ஓ.